வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ என்ன பார்க்க போறோம்னா செல்வமகள் சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்துல இப்போ ஒரு புது அப்டேட்டிங் அப்படின்றது கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டத்துல என்ன புது அப்டேட்டிங் கொண்டு வந்திருக்காங்க, இந்த திட்டத்தை யாரு பயன்படுத்திக்கலாம், எத்தனை வயதுக்குள்ள இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம், என்ன என்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை போடுறோம் அப்படின்ற பட்சத்துல நமக்கு இது எவ்வளவு அமௌண்ட் அந்த மியூச்சுவலான டைம்ல நமக்கு வரும் அப்படின்ற ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கான ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி தெளிவா நிறைய விஷயங்கள் அப்படின்றது இந்த வீடியோவில் அமைஞ்சிருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம VD Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க வந்துட்டு ஃபைனான்ஸை பத்தி மற்ற பேங்கிங் டீட்டெயில் எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய VD தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இது போல இன்ஃபர்மேஷனுக்கு VD தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Loan application review, 7 days application reviews, so warning awareness video, so இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனோட லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்கு. சரி, இப்போ நம்ம வட்டி விகிதத்தை பார்த்துடலாங்களா? முந்தைய வட்டி விகிதமாகப்பட்டது 8.0% அப்படின்றதுல இருந்ததுங்க. உங்களுக்கு 2023 to 24 அப்படின்ற வந்துட்டு நிதி ஆண்டில் அக்டோபர் 1 முதல் டிசம்பர் வரை 31 வரை அப்படின்றது இதுல இருந்துச்சு. இப்போ தற்போதைய வட்டி விகிதமாகப்பட்டது 8.2%, அதாவது 2024 25ஆம் தேதி நிதியாண்டின் ஜனவரி 1 முதல் செப்டம்பர் 30 வரை வந்துட்டு இந்த ஒரு வட்டி விகிதம் அப்படின்றது இருக்குது. சரி, இப்போ இது யாருக்கெல்லாம் உதவும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 10 வயதுக்குள்ள குழந்தைகளுக்கு, அதாவது பிறந்த நாளில் இருந்து 10 வயதுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது வந்துட்டு பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை நீங்க இந்த வயதிற்குள்ள பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது முதலீட்டு விவரங்கள் அப்படின்றது குறைந்தபட்சம் நீங்க மாதம் 250 ரூபாயில இருந்து நீங்க அதிகபட்சமாக 1,50,000 வரைக்கும் இதுல சேமிப்புல பண்ண முடியும். முதலீட்டு காலம் 15 ஆண்டுகள் வரை இதுல நீங்க வந்து கணக்கு அப்படின்றத தொடங்கிக்கலாம். இப்போ ஒரு எஃப்டினா வந்துட்டு minimum 7 to maximum 10 year அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்க அதாவது 7 நாள்ல இருந்து 10 வருஷம் வரைக்கும் நீங்க வந்துட்டு எஃப்டியில போட்டுக்கலாம், பிக்சட் டெபாசிட்ல. அதே போல என்னன்னு சொல்றோம், 15 ஆண்டுகள் வரை இதுல கணக்கு தொடங்கிக்கலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. முழு முதிர்ச்சி 21 ஆண்டுகள் அப்படின்றது இந்த கணக்கு திறந்திருக்கும் நாள் 21 ஆண்டுகள் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. தேவையான ஆவணங்கள், குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ் வந்துட்டு தேவை, பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் அடையாள அட்டை, PAN card, Aadhaar card, voter ID இது கண்டிப்பா வந்துட்டு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. முகவரி சான்றிதழ், அதாவது வந்துட்டு ரேஷன் கார்டு சொல்றாங்களா, ரேஷன் கார்டு, அதாவது எலக்ட்ரிசிட்டி பில்லு, இது வந்துட்டு கண்டிப்பா தேவை. அப்புறம் ஒரு புகைப்படம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இதுல நீங்க வந்து பணம் போட்டிருக்கீங்க, மாசம் ஒரு 1000 ரூபாய் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதலீட்டு காலம் அப்படின்றது உங்களுக்கு 15 வருஷம் அப்படின்றது போட்டிருக்கீங்க. இது வந்துட்டு முழு தொகையா உங்களுக்கு வந்து மொத்த தொகையா 3.5 lakhs அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு இருக்கும்.
இது நீங்க வந்து 15 ஆண்டுக்கு அப்படின்றத பண்ணா, ஆனா இதுல வட்டி விகிதம் அது இதெல்லாம் சேர்த்து இதுல மொத்தமா உங்களுக்கு முழு முதிர்ச்சி 21 ஆண்டுகள் கழிச்சு உங்களுக்கு கிட்டத்தட்ட 11,16,000 ரூபாய் இதுல வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மந்த்லி வெறும் 1000 ரூபாய் மெயின்டைன் பண்றதுல இவ்வளவு தொகை வந்திருக்கும். இது அந்த குழந்தைக்கு ஆரம்ப காலகட்டத்திலே போட்டுட்டாங்கன்னா ஒரு திருமண வயது வரும் பொழுதோ அல்லது மேற்படிப்புக்கு, ஆனா மேற்படிப்புக்கு தான் சொல்றாங்க, சாரி நான் திருமணம்னு சொல்லிட்டேன், கல்யாணம் பண்றதுக்காக எவ்வளவு தூரம் காசு சேர்த்து வைக்கிறோம், மேற்படிப்பு படிக்கிறதுக்காக அந்த பெண் குழந்தைங்க நம்ம பணத்தை போட்டு வைக்கிறோம். அப்படி அந்த பணமாகப்பட்டது அந்த சமயத்துல அந்த குழந்தை டாக்டருக்கு படிக்குதோ இல்லை என்ன படிக்கணும்னு ஆசைப்படுதோ அந்த ஒரு படிப்பு செலவுக்கு இது கண்டிப்பா உதவும் அப்படின்றத வந்துட்டு இதுல சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம சுருக்கம் அப்படின்றத பார்த்துடலாம். குழந்தை பிறந்த நாள்ல இருந்து 10 வயதுக்குள்ள நீங்க தாராளமா இதுல கணக்கு அப்படின்றது வந்து திறந்துக்க முடியும். 15 ஆண்டுகள் வரை முதலீடு அப்படின்றது இதில் செய்யலாம். 21 ஆண்டுகளுக்கு பிறகு முழு தொகையும் நீங்க எடுத்துக்கலாம். அதே போல ஒரு குழந்தைக்கு 18 வயசுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல கல்விக்காகவோ அல்லது திருமணத்திற்காகவோ 50% வரை இந்த பணத்தை நீங்க எடுத்துக்க முடியும் அப்படின்றத வந்துட்டு இதன் மூலியமா சொல்லியிருக்காங்க. வட்டி விகிதம் மாறி இருக்கு. எத்தனை வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு தெரியல. எது எதுக்காகவோ 1000 500 அப்படின்றது நம்ம செலவு பண்றோம். சாதாரணமா ஒரு நாளைக்கு 1000 500 அப்படின்றது போயிடுது. இதுல மாசம் 1000 கணக்கு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு 10 ரூபா எடுத்து வச்சாலே உங்களுக்கு வந்து 30 நாளைக்கு 300 ரூபா அப்படின்றது வந்துருது. அப்ப 20 ரூபா 30 ரூபா 30 ரூபா எடுத்து வச்சுன்னா 900 ரூபா. அந்த டைம்ல ஒரு 100 ரூபாயை போட்டு நீங்க வந்துட்டு மாசம் மாசம் கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பாக குழந்தையோடைய வாழ்க்கையாகப்பட்டது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த ஒரு பதிவை உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு நான் ரொம்ப வந்துட்டு சந்தோஷப்படுறேன். ஏன்னா நிறைய பேர் இதை பார்த்துட்டு இதை பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளுடைய VD tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.